இயற்கை மனிதன் வாழ்வதற்கு பல வகையான தாவரங்களையும் கொடுத்திருக்கிறது. அதில் கருவேல மரமும் கூட மனிதனுக்கு மிகப்பெரிய அளவில் உதவுவதாக இயற்கை மருத்துவம் கூறுகிறது. கருவேல மரங்கள் தமிழ்நாட்டில் அதிக அளவில் ஆங்காங்கே முளைத்து விளைந்து இருக்கிறது என்பது எல்லோருக்குமே தெரியும். இந்த கருவேல மரம் எதற்கு பயன்படுகிறது என்பதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கருவேல மரத்தின் பட்டையை கொண்டு காய வைத்து இடித்து சலித்து 50 கிராம் எடுத்துக்கொள்ளவும். பட்டை என்பது இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறீங்கல்ல, இதை கிழிக்கணும். இதை கிழிச்சா பாருங்களேன், அதிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த பட்டையை தான் சொல்கிறாங்க. அது இந்த மாதிரி முத்துன கருவேல மரத்து பட்டையை கிழித்து எடுக்கணும். அந்த வீடியோவில் நான் தெளிவாக காட்டுறேன், அதை பாருங்களேன். அந்த பட்டையை எடுத்து இடித்து சலித்து, அதாவது இடித்து மாவாக்கி சலித்து, அதை பச்சையாக எடுத்தோம்னா இடித்து சலிக்க முடியாது. அதை பட்டையை எடுத்து காய வச்சிடணும். நல்லா கருகருன்னு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இடித்து இடித்து நம்ம அம்மியில் வச்சு இடிக்கலாம், இல்லை உரலில் வச்சு இடிக்கலாம். அந்த மாதிரி இடித்து சலித்து, அதாவது இடித்து மாவாக்கி சலித்து 50 கிராம் எடுத்துக்கொள்ளணும். பிறகு வால் மிளகு, கிராம்பு, லவங்கப்பட்டை ஆகியவற்றை 10 கிராம் அளவு எடுத்துக்கொள்ளவும். அதாவது ஒவ்வொன்றும் 10 கிராம். கருவேலம்பட்டை 50 கிராம். இதை எடுத்துக்கிட்டு 2.50 கிராம் எடை படிகாரம் அதை சேர்த்துக்கணும். அதையும் இடித்து தூள் பண்ணி இது எல்லாத்தையும் சல்லடையில் சலித்து வைத்துக்கொண்டு பல் துலக்கி வந்தால் பல் சம்பந்தமான வியாதிகள் குணமாகும்னு இயற்கை மருத்துவம் சொல்கிறது. இதையெல்லாம் அப்படியே சலித்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா பல் துலக்கிட்டு வரணும். இதை வச்சு பல் துலக்கணும்னா பல் சம்பந்தமான எந்த நோயும் வராது. பல் வலி, பல் கரவடிதல், பல்லில் பூச்சி வடிதல், வாய் துர்நாற்றம், இது போன்ற எதுவுமே வராதுன்னு மருத்துவத்தில் சொல்லியிருக்காங்க. சித்த மருத்துவர்கள் லேஸ்பட்டவங்க இல்லை. முதன் முதல்ல மருத்துவத்தின் விஞ்ஞான ஆய்வாளர்கள் யாருன்னா சித்தர்கள் தான். அவர்கள் சொன்ன மருந்தைத்தான் ஆதி காலத்தில் மனிதர்கள் பயன்படுத்தினார்கள். ஆங்கில மருத்துவம் என்பது சமீபத்தில் வரப்பட்டது. ஆனால் மனிதன் ஆரம்ப காலங்களில் காடுகளில் குகைகளில் வாழுகிற போது அவன் உடம்புக்கு சரியில்லாமல் போனாலோ உடம்பில் காயம்பட்டாலோ அது போன்ற விஷயங்களுக்காக அவன் தேடிக்கொண்ட அந்த மருத்துவம்தான் காலப்போக்கில் சித்தர்கள் வழியில் வந்து இன்று இயற்கை மருத்துவமாக அறியப்படுகின்றன. அதே சமயம் இந்த இயற்கை மருத்துவம் என்பது எந்த சைடு எஃபெக்டும் வராத மனிதனுக்கு உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடிய மருத்துவம் என்றும் சித்தர்கள் கூறியிருக்கிறார்கள். கிராமிய மருத்துவம், இயற்கை மருத்துவம், Sitha maruthuvam போன்ற மருத்துவங்கள் மனிதனுக்கு ஆரோக்கியத்தை ஆதிகாலத்திலிருந்து தந்து கொண்டுதான் இருந்திருக்கின்றது. இந்த இயற்கை மருத்துவத்தை நம்பிதான் ஆதி மனிதர்களும் வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த இயற்கைகளில் ஒன்றுதான் இந்த கருவேலம் பட்டை. இந்த கருவேல மர பட்டையில் வரக்கூடிய பட்டையை அரைத்தும் இதை செய்யலாம் என்றும் கூறுகிறார்கள். ஆதி மனிதன் நாகரிக வாழ்க்கைக்கு மாறுகிற போது அவன் தன்னுடைய வாய் நாற்றம், துர்நாற்றம், ஒழுக்கம் இதையெல்லாம் பற்றி ஆராய்ச்சி செய்கிற போது அவன் தேடிக்கொண்ட மருத்துவங்கள் தான் இந்த மாதிரியான இயற்கை கொடுத்த மருத்துவம் என கூறப்படுகின்றது. இயற்கையை நாம் காத்தால் இயற்கை நம்மை காக்கும். மீண்டும் ஒரு இயற்கை மருந்தோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.